நான் இருக்கிறேன் ஆண்டவரே, நான் இருக்கேன், உங்களை ஏமாத்த மாட்டேன், நான் உங்க கூட ஜெபிக்கிறேன். ஏசப்பா ரொம்ப ஏமாந்துட்டார். பல பேரை நம்பி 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 இவன் செய்வான் அவன் செய்வான்னு ஏமாந்து போறதே ஏசப்பா வேலையா போச்சு. ஏமாந்து போறதே ஏசப்பா வேலையா போச்சு.
இன்றைக்கு கிறிஸ்தவ போதகர்கள் என்று சொல்லி அழைக்கப்படுகிறவர்கள் தங்களை மிக நல்லவர்களாக காண்பிப்பதற்காக கடவுளையே தாழ்த்தி பேசுகிறவர்களாக இருக்கிறார்கள். இங்கே இந்த Karthik Gamaliel என்கிறவரும் அதைத்தான் செய்திருக்கிறார். மக்களை எமோஷனலாக கவர்ந்தெழுக்க வேண்டும் என்கிறதற்காக கடவுளை மிகவும் தரம் தாழ்த்தி பேசியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறான்? கடவுள் ஏமாந்து போகிறவர், கடவுள் நம்பி நம்பி ஏமாந்து போகிறவர் என்று சொல்லி கடவுளை ஒரு ஏமாளி போல மக்கள் முன்பாக பிரசன்ட் பண்ணுகிறான். இது எதற்காக? மக்களுக்கு முன்பாக ஏமாளி கடவுள், இயேசு கிறிஸ்து ஒரு ஏமாளி என்று கடவுள் ஒன்றுக்கும் ஆகாதவர் போலவும் உங்களுடைய உதவிதான் கடவுளுக்கு தேவை என்று சொல்லி மக்களை ஒரு எமோஷனலாக்கி அதன் வழியாக தங்களுடைய பிசினஸை நடத்துவதுதான் இவர்களுடைய திட்டம். என்ன சொல்லுகிறான்? கடவுள் எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்து போய்விட்டார் என்று சொல்லி கொஞ்சம் அழுகிற டோனோடு பேசி
ஏசப்பா ரொம்ப ஏமாந்துட்டார். பல பேரை நம்பி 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 இவன் செய்வான் அவன் செய்வான்னு ஏமாந்து போறதே ஏசப்பா வேலையா போச்சு.
கடவுளும் எல்லாரையும் நம்பி விடுகிறார். அவர் எத்தனை முறை ஏமாந்தாலும் அவர் மறுபடியும் மறுபடியும் நம்பி விடுகிறார். அவருக்கு ஏமாறுவதுதான் வேலையாகவே இருக்கிறது என்கிறது போல பேசியிருக்கிறார். உண்மையிலேயே கடவுளை யாராலையும் ஏமாற்ற முடியுமா? இயேசு கிறிஸ்துவை யாரையாகிலும் ஏமாற்ற முடியுமா? மனுஷன் ஏமாறலாம். காரணம், மனுஷனுக்கு முகம் மட்டும்தான் தெரியும். முகத்தை பார்த்து நன்றாக அப்பாவி போலவோ அல்லது நல்லவர்கள் போலவோ காட்டிக்கொள்ள முடியும். ஆகவே மனுஷன் ஏமாறலாம். மனுஷன் முகத்தை மட்டும்தான் பார்க்கிறவர். ஆனால் கடவுளோ இருதயத்தை பார்க்கிறவர். அப்படிப்பட்டவர் எப்படி ஏமாற முடியும்? மனுஷனுக்கு இருதயத்துக்குள்ளாக என்ன இருக்கிறது என்று சொல்லி அவருக்கு ஏற்கனவே தெரியும். எப்படி ஏமாற முடியும்? ஒன்றுமே தெரியாதவர் தானே ஏமாற முடியும். எபிரேய ஆசிரியர் சொல்லுகிறார், தேவனுடைய பார்வைக்கு எல்லாம் வெளியரங்கமாக இருக்கிறது, சகலமும் அவருடைய பார்வைக்கு வெளியரங்கமாகவும் நிர்வாணமாகவும் காணப்படுகிறது. கடவுளுக்கு எல்லாமே வெளிப்படையாக தெரியும். நாம் மனதுக்குள்ளாக நினைக்கிற காரியங்கள் கூட கடவுளுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு மனிதன் கடவுளை ஏமாற்றுகிறான், கடவுள் எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாறுகிறான் என்கிறது கடவுளை கீழ்ப்படுத்துகின்ற வார்த்தை. யோவான் புஸ்தகத்திலே 6ஆம் அதிகாரத்திலே யூதாசை குறித்து ஏற்கனவே ஆண்டவர் முன்பாகவே அறிந்திருந்தார். யூதாஸ் தன்னை காட்டிக் கொடுக்க போகிறவர் என்று சொல்லி முன்பே அறிந்திருந்தார். அவனுடைய இருதயத்தை குறித்து இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பே தெரியும். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தம்மை விசுவாசிக்காதவர்கள் இன்னார் என்றும் தன்மை காட்டிக் கொடுக்க போகிறவன் இன்னார் என்றும் சொல்லி அவர் ஏற்கனவே அறிந்திருந்தார் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. இன்னுமாக யோவான் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தின் நிமித்தம் அநேகர் இயேசு கிறிஸ்துவ நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தார்கள். ஆனாலும் அப்படி இருந்தும் இயேசு கிறிஸ்து எல்லாரையும் நம்பி இணங்கவில்லை. காரணம், அவர்களுடைய இருதயத்துக்குள்ளாக மனசுக்குள்ளாக என்ன இருக்கிறது என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். ஆகவே அவர்களை நம்பி இயேசு கிறிஸ்து இணங்கவில்லை. வேதாகம் திட்டம் தெளிவாக சொல்லுகிறது, அவர்கள் இயேசு கிறிஸ்துவ நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தார்கள், ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்களை நம்பி இணங்கவில்லை. அப்போ இயேசு கிறிஸ்து நம்பி இணங்குவாரா, ஏமாறுவாரா? இல்லை. ஆனால் இந்த கள்ளப்போதகர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காக வேறொரு இயேசுவை காட்டுகிறார்கள். அப்ப ஏமாந்து போன இயேசு கிறிஸ்துவை காட்டுகிறார்கள். ஏன்? தங்களுடைய பிழைப்புக்காக. இவர்கள்தான் கடவுளுக்கு உதவி செய்கிறார்கள், கடவுளை நாங்கள் காப்பாற்றுகிறோம். இயேசு கிறிஸ்து ஒரு ஏமாளி, அவர் எல்லாரையும் ஏமாற்றுகிறார்கள். ஆனால் நாங்கள் அவர் ஏமாற்றாமல் இருப்பதற்காக இரவு நாள் முழுக்க ஜெபம் செய்கிறோம். அதை போல நீங்களும் செய்ய வேண்டும். யாரெல்லாம் இரவு தூங்காமல் ஜெபம் செய்கிறீர்களோ அவர்கள் மட்டும்தான் கடவுளை ஏமாற்றவில்லை, மற்றவர்கள் எல்லாரும் ஏமாற்றுகிறார்கள் என்று மக்களுக்குள்ளாக சொல்லி, மக்களுக்குள்ளாக ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்தி, மக்கள் அவர்கள் எல்லாரும் ரொம்ப மோசம், மக்கள் எல்லாம் ரொம்ப மோசம், அவர்கள் எல்லாம் கடவுளை ஏமாற்றக்கூடியவர்கள், கடவுள் அவர்களை நம்புகிறார், ஆனால் இவர்கள் கடவுளை ஏமாற்றுகிறார்கள் என்பது போலவும், ஆனால் இந்த Karthik Gamaliel போன்றவர்கள் எல்லாம் கடவுளை ஏமாற்றாமல் அவர்கள் தான் கடவுளுக்காக நிற்கிறவர்கள் போலவும் மக்களுக்கு முன்பாக காண்பிப்பதற்காக, மக்களுக்கு முன்பாக தாங்கள் தான் கடவுளை காப்பாற்றுகிறவர்கள், கடவுளை நம்புகிறவர்கள் என்று சொல்லி காண்பிப்பதற்காக கடவுளை ஏமாளியாகவும் கடவுளை அப்பாவியாகவும் எல்லாராலும் நம்பி நம்பி கைவிடப்பட்ட ஒரு நபராகவும் இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிறார்கள். ஆண்டவருக்கு தெரியும் யாரை நம்ப வேண்டும் நம்பக்கூடாது என்று சொல்லி. பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், அவர் எங்களை உண்மை உள்ளவர் என்று சொல்லி இந்த ஊழியத்துக்கு எங்களை ஏற்படுத்தினார். பவுலிடத்திலே இந்த ஊழியத்தை கொடுத்தால் அவர் சிறப்பாக செய்வார் என்று சொல்லி கடவுளுக்கு தெரியும். அதே போல யாரெல்லாம் விசுவாசிக்காமல் சுயநலத்திற்காக செய்வார்கள் என்பதும் கடவுளுக்கு தெரியும். ஆகவே கடவுள் ஏமாற மாட்டார், கடவுளை யாராலும் ஏமாற்ற முடியாது. ஆனால் கடவுளுடைய பெயரை சொல்லி கடவுள் ஏமாறுகிறார் என்று சொல்லி மக்களை ஏமாற்றுகிறவர்கள் இன்றைக்கு பெருகி இருக்கிறார். இந்த Karthik Gamaliel கடவுள் ஏமாறுகிறார் என்று சொல்வதற்காக ஒரு கட்டுக்கதைகளை சொல்லுகிறார். அதாவது எங்க ஒரு மீட்டிங் நடந்ததா, ஜெபிப்பதற்கான ஒரு கூட்டம் நடந்ததா. அந்த கூட்டம் பகல்ல எல்லாம் ஜெபித்து முடித்து எல்லாம் வந்து விட்டார்கள். இரவு நேரத்துல எல்லாரும் தூங்க போய் விட்டார்களாம். இரவு நேரத்துல தூங்க போவதுன்னு ஒரு தப்பாயா? இரவு நேரத்துல தூங்க வேண்டிய நேரத்துல தூங்க போய் விட்டதா? அப்பொழுது ஒரு வாலிபன் மட்டும் தூங்காமல் இருந்தாராம். அப்பொழுது ஒரு நபர் அங்கே வந்தாராம். குறுந்தாடியும் அங்கியும் வைத்து ஒரு நபர் வந்தாராம். ஆண்கள் அறையிலே பெண்கள் அறையிலே எல்லாம் எட்டி எட்டி பார்த்தாராம். எதற்காக? யாராலும் இரவு நேரத்துல தூங்காமல் விழித்திருக்கிறார்களா, ஜெபம் பண்ணுகிறார்களா என்று சொல்லி பார்த்தார்களாம். எல்லாரும் தூங்கி விட்டார்களாம். உடனடியே இயேசு கிறிஸ்து, ஐயோ எல்லாரும் என்னை ஏமாற்றி விட்டார்களே என்று சொல்லி அழுதாராம். அப்பொழுது அந்த வாலிபன், நான் இருக்கிறேன், நான் இரவு நேரம் தூங்காமல் ஜெபம் பண்ணுவேன் என்கிறதாக சொன்னான். இப்படி ஒரு கட்டுக்கதையை சொல்லுகிறார்.
இவ்வளோ பெரிய தேசம் இப்படி சந்திக்க போறோம்.
எல்லாரும் படுத்தாச்சு. வெரண்டால உள்ள விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருக்கிறது. யாரோ ஒரு நபர் வேக வேகமா ஊழியர்களுடைய படுத்திருந்த அறையை திறந்து திறந்து உள்ள போய் பார்க்கிறார். இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணவர்களுடைய கதவை திறந்து திறந்து உள்ள அறையை போய் பார்க்கிறார். ஊழியர்கள் பக்கம் போறார், மீட்டிங் அரேஞ்ச் பண்ணவங்க பக்கத்துல போறார், ஆண்கள் பக்கம் போறார், பெண்கள் பக்கம் போறார். யாரும் இந்த நைட்டு பெண்கள் பக்கம் கதவை திறந்து எட்டி பார்க்கிறது என்று இந்த வாலிபன் வேக வேகமா ஓடி உற்று கவனிக்கிறதுக்கு வேகமா போறார் பிடிக்கிறதுக்கு. கொஞ்ச தூரத்தில் பார்த்தா அவர் கண்கள் பிரகாசம் அடைகிறது. இயேசு வெண்ணங்கி தரித்தவராய், குறுந்தாடி உள்ளவரா, குறுந்தாடி உள்ளவரா, குறுந்தாடி உள்ளவரா. ஒவ்வொரு கதவையா திறந்து திறந்து உள்ள எட்டி பார்க்கிறார்.
<laughs> இயேசு கிறிஸ்து குறுந்தாடி வைத்து அங்கி போட்டு வந்திருக்கிறார். எந்த இயேசு கிறிஸ்து? பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், நாங்கள் இயேசு கிறிஸ்துவை மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி அறியோம். அவரை மாம்சத்தின்படி அல்ல, இந்த உருவத் தோற்றத்தில் அடிப்படையில் அவர் குறுந்தாடி வைத்திருக்கிறார், நெடுந்தாடி வைத்திருக்கிறார் என்கிற அடிப்படையில் நாங்கள் அறிய மாட்டோம் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். ஆனால் இவர்கள் அவர் குறுந்தாடி வைத்திருந்தார், அங்கி போட்டிருந்தார், <laughs> அவர் வந்து அழுதார்.
இயேசு வெண்ணங்கி தரித்தவராய், குறுந்தாடி உள்ளவராய், ஒவ்வொரு கதவையா திறந்து திறந்து உள்ள எட்டி பார்க்கிறார். அதே கிரவுண்ட்ல அந்த வாலிபன் முழங்கால படிக்கிட்டு, ஏசப்பா என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, எதை தேடிக்கிட்டே இருக்கீங்க நைட்? அவர் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னார், ஜெபிக்க வந்திருக்காங்க, யாராவது ஒருவர் என் கூட சேர்ந்து ஜெபிப்பாங்கன்னு நானும் தேடி தேடி பார்க்கிறேன். எல்லாரும் தூங்கிட்டு இருக்கு. என் கூட சேர்ந்து முன்னணையில நிற்க யாராவது ஒருவன் இருக்கிறானா என்று பார்க்கிறேன். ஒருவரையும் வாலிபன் முழங்கால் படிட்டு கையை உயர்த்தி, நான் இருக்கிறேன் ஆண்டவரே, நான் இருக்கேன், உங்களை ஏமாத்த மாட்டேன், நான் உங்க கூட ஜெபிக்கிறேன். ஏசப்பா ரொம்ப ஏமாந்துட்டார். பல பேரை நம்பி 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 இவன் செய்வான் அவன் செய்வான்னு ஏமாந்து போறதே ஏசப்பா வேலையா போச்சு.
அப்போ இயேசு கிறிஸ்துவை காப்பாற்றுவதற்கு இவர்கள் தேவை என்கிறது போல சொல்லுகிறார்கள். ஒரு பரிதாபிக்கப்பட்ட நிலைமையிலே இவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். குறுந்தாடி வைத்த இயேசு கிறிஸ்து ஆண்களுடைய அறையிலே போய் தேடுகிறாரா, பெண்களுடைய அறையிலே தேடுகிறாரா? என்னையா இயேசு கிறிஸ்து எவ்வளவு கேவலப்படுத்துகிறார்கள்.
ஆண்கள் பக்கம் போறார், பெண்கள் பக்கம் போறார். யார் அந்த நைட்டு பெண்கள் பக்கம் கதவை திறந்து எட்டி பார்க்கிறது என்று இந்த வாலிபன் வேக வேகமா ஓடி உற்று கவனிக்கிறதுக்கு வேகமா போறார் பிடிக்கிறதுக்கு. கொஞ்ச தூரத்தில் பார்த்தா அவர் கண்கள் பிரகாசம் அடைகிறது. இயேசு
இயேசு கிறிஸ்து இப்படி ஓர் அறையாக போய் தேடுகிறாரா? ஏன் அவருக்கு இப்படி தேடி தேடி பார்த்தால்தான் அவருக்கு தெரியுமா? கடவுளையா, கடவுளை எவ்வளவு இழிவாக காண்பிக்கிறார்கள் தங்களுடைய சுயநலத்திற்காக. இதனால் இவர்கள் சொல்ல வருவது என்ன? தூங்குகிற இரவு நேரத்திலே தூங்குகிறவர்கள் எல்லாரும் இவ்வளவுக்கும் ஜெப கூடுகை என்று நடத்துகிறார்கள் அல்லவா? அது பகல்ல நடத்தக்கூடிய அந்த கூடுகை எல்லாம் முடித்தார்கள். இரவு சாப்பிட்டு விட்டு தூங்க வேண்டிய நேரத்திலே தூங்குகிறார்கள். அதுதான் ஒரு பெரிய குற்றம். அதுதான் கடவுளை ஏமாற்றுகிற செயல் என்கிறது போல பேசுகிறார். பவுலப்போஸ்தலன் இரவு நேரத்திலே சிறையில் அடைக்கப்பட்ட போது ஜெபம் பண்ணான். அவனுக்கு தூக்கம் வரவில்லை, ஜெபம் பண்ணினான்.
ஆனால் அவன் ஜெபம் பண்ணினதுனால்தான் சிறைச்சாலை கதவு திறந்தது என்றல்ல. கடவுளுடைய சித்தம் அந்த நேரத்திலே அவன் கதவு திறக்க வேண்டும் என்பது. அதே போல பேதுரு இரவு நேரத்திலே சிறைச்சாலையிலே இருக்கிறான். ஆனால் அவன் அப்பொழுது நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் விழித்திருக்கவில்லை, தூங்கிக் கொண்டிருந்தான். தூதன் மூலமாக சிறையிலிருந்து வெளிவந்தான். ஆகவே நாம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஜெபம் செய்தாக வேண்டும். இப்பொழுது இது அப்பொழுது அல்ல, இல்லை என்றால் அது கடவுளை ஏமாற்றுகிற செயல் அல்ல. நாம் இடையிடாமல் எப்பொழுதும் கடவுளோடு இருக்க வேண்டும், உறவிலே இருக்க வேண்டும். தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்கலாம். கர்த்தர் அவருக்கு பிரியமானவருக்கு நித்திரை அளிக்கிறார். இவர்கள் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள் அல்லவா? இப்படி பேசுகிற இவர்கள் இரவு நேரத்திலே தூங்காமல் இருப்பார்களா? இல்லை. இவர்களாலேயே அது முடியாது, பெர்குமான்சாலே முடியாது, இந்த இவராலே முடியாது என்கிறதை இன்னொரு இடத்திலே இவர்களுடைய கூட்டாளி சொல்லி இருக்கிறார், ஓப்பனாக சொல்லுகிறார். ஒரு நாள் இரவு நேரத்திலே ஏதோ ஒரு மனிதர் வந்து ஜெபம் செய்ய வேண்டும் என்று சொன்னாராம். உடனே இரவு ஜெபத்தை நடத்தினார்களாம். ஆனால் இவர்கள் வேறு வழி இல்லாமல் பல்லை கடித்துக் கொண்டிருந்தார்கள் என்கிறது போல சொல்லுகிறார். இனிமேல் இரவு நேரத்திலே ஜெபம் என்று சொல்லி அதான் வைக்கக்கூடாது என்று சொல்லி பெர்குமான் சொன்னதாக சொல்லுகிறான்.
ஒருத்தன் யாரோ ஒரு ஆள் வந்து நைட்டு ஜெபம் பண்ணணும்னு ஆண்டவர் சொல்றாரு, நானும் அதை தெரியாதனமா அண்ணன்ட்ட சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு 9 மணிலேருந்து நைட்டு 1 மணி வரைக்கும், மணி 12க்கு மேலே ஆயிடுச்சு. இவர் எப்போ சொல்லி முடிச்சு எப்போ ஜெபம் அப்படின்னு வந்து எங்களுக்கெல்லாம் இருக்குது, சொல்லலாம்னு வைங்களேன். ஃபாதரு அவருக்கும் இல்லை, அப்படியே போகிறாரு, டாய்லெட்டில் போயிட்டு தண்ணி எடுத்து மூஞ்ச கழுவிட்டு வர்றாரு. மறுநாள் ஃபாதர் மெதுவாக என்கிட்ட கேட்டார், இந்த நைட்டு ஜெபம் ஐடியா யாருதுப்பான்னு. நான் சொன்னேன், இங்கே ஜெபத்துக்கு வந்த ஒரு ஆள் ஆண்டவர் உணர்த்துறாரு உணர்த்துறாருன்னு என்கிட்ட சொல்லி, நானும் போய் அண்ணன்ட்ட சொல்லிட்டேன். இந்த பாரு, ஃபாதர் சொன்னார், இனி எவனாவது ஒன்று சொன்னான்னா அந்த ஆள்கிட்ட போய் சொல்லாத.
இரவிலே தூக்கம் வருகிற நேரத்திலே பல்லை கடித்துக் கொண்டு வேண்டா வெறுப்புக்காக ஜெபம் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அதிலே ஆண்டவர் முதலாவது பிரியப்படுவாரா? வேண்டா வெறுப்புக்காக இரவு நேரத்துல ஜெபிக்க என்பது ஒரு நிர்பந்தம் என்கிற அடிப்படையில் அல்ல. அப்போ இவர்களே அதை செய்வதில்லை. தங்களாலேயே சுமக்க முடியாத காரியத்தை மக்களிடத்திலே சுமத்துகிறார்கள். அதுவும் எப்படி? பொய் சொல்லி. கடவுள் இல்லை, கடவுளை எல்லாரும் ஏமாற்றி விட்டார்கள், நீங்கள் ஏமாற்றக்கூடாது. ஏமாற்றக்கூடாது என்றால் நீங்கள் இரவில் யாருமே தூங்கக்கூடாது. இல்லை என்றால் இயேசு கிறிஸ்து 8 ஒவ்வொரு அறையாக போய் பார்ப்பார். ஆண்கள் அறையிலே போய் பார்ப்பார், பெண்கள் அறையிலே போய் பார்ப்பார். என்ன இது? இப்படிப்பட்ட கள்ள போதகர்கள் கைகளில் சிக்கி அழிந்து போகாதிருங்கள். இவர்கள் உங்கள் ஆத்துமாக்களை நரகத்துக்கு நேராக இழுத்துக் கொள்ளுகிறவர்கள். இவர்கள் எல்லாம் ஒரு கோஷ்டிகள். மோகன் சி லாசரஸ், பெர்குமான்ஸ், Karthik Gamaliel, மோகன், இவர் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் கூட்டாளிகள். இவர்கள் எல்லாருமே தங்களுடைய சுயலாபத்திற்காக தங்களிடம் மக்களை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி ஒரு மக்களை எமோஷனலாக அட்ராக்ட் பண்ண வேண்டும், இதற்காக கடவுளை மட்டம் தட்டி பேசுவதற்கு துணிந்தவர்கள்.
மக்களை கவரும் விதமாக பேச வேண்டும், மக்களை அள வைக்க வேண்டும், அதற்கேற்ப பேச வேண்டும், எமோஷனல் ஆக்க வேண்டும் என்கிறதற்காக கடவுளை கேவலப்படுத்தி பேசுகிறார். ஏமாளி கடவுளாகவும் ஒன்றும் தெரியாதவர்கள் போலவும் காண்பிக்கிறார். எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்து போயிட்டார். <laughs> அவர்தான் இயேசு கிறிஸ்து. அன்புக்குரியவர்களே, தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். தேவன் எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். தேவன் எவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார்களோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அங்கே அவர் எந்த ஏமாற்றமும் அடையவில்லை. ஆகவே கடவுள் ஏமாந்து விட்டார், கடவுள் பாவம் அப்பாவி, அவர் அழுது கொண்டிருக்கிறார், அவருக்கு கண்ணீர் துடைக்க வேற வழியே இல்லை, நான் தான் போகணும், நீங்க எல்லாத்துக்கும் காணிக்க அனுப்பணும், நான் மட்டும்தான் இருக்கிறேன், இப்படிப்பட்ட பேச்சுக்கள் தயவு செய்து சிந்தித்துக் கொள்ளுங்கள். இவர்கள் உங்களை மேனிப்புலேட் செய்கிறார்கள். மிக மிக தந்திரமாக பேசுகிறவர்களாக இருக்கிறார்கள். தயவு செய்து விழித்துக் கொள்ளுங்கள். இவர்கள் கைகளிலிருந்து தப்பு வைக்கப்படுங்கள்.